உங்களுக்கு முதுகெலும்புல ஆப்ரேஷன் பண்ணி அதனால எதுவும் காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தா, சில பேருக்கு எனக்கு கேன்சர் கட்டி வந்துருச்சு, முதுகுல அதுக்காக ஆப்ரேஷன் பண்ணோம், எனக்கு இடுப்பு கீழே சுத்தமாக செயல்படவே இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், அப்படி என்ன கண்டிஷனாக இருந்தாலும் சரி, நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்றோம். ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. நம்ம ஹாஸ்பிட்டலில் ஸ்பைன் ரிலேட்டடாக இருக்கிற எல்லா காம்ப்ளிகேஷன்ஸ்க்குமே நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படிங்கிறது நம்மளோட வீடியோஸ் தொடர்ந்து பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி ஸ்பைன்ல ப்ராப்ளம் வந்து ஆப்ரேஷன் பண்ணி அதன் மூலமா வேற காம்ப்ளிகேஷன்ஸ் வந்திருந்தாலும் அந்த பேஷண்ட்ஸுக்கும் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். அது ரிலேட்டடாகவும் நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். எக்ஸாம்பிள் வந்து ஒருத்தருக்கு வந்து எல் ஃபோர் எல் ஃபைவ் லெவலில் வந்து டிஸ்கெக்டமி பண்ணியிருக்காங்க, லேமினெக்டமி பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு அவங்க சரியா எக்ஸசைஸ் பண்ணாததுனால, கரெக்டாக ப்ராப்பராக ஃபாலோ பண்ணாததுனால திருப்பி பெயின் அதிகமாகி மறுபடியும் ரீசர்ஜரி மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும் அவங்களுக்கு. ஸோ அப்போ வந்து சர்ஜரி பண்ண வேணாம்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி கண்டிஷன்ல இங்க வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் இருந்து கம்ப்ளீட்டா சரியாகி போன பேஷண்ட் நிறைய பேர் இருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான கண்டிஷன் என்ன அப்படின்னா வந்து டியூமர் இல்ல டிபி ஸ்பைன். முதுகெலும்புல டியூமர் இருக்கும் சில பேருக்கு. அது ஏன் வருது, எதனால வருதுன்னா நம்ம வந்து உள்ள ஆராய்ஞ்சு பார்க்க முடியாது. சில பேஷண்ட்டுக்கு டிபி வரும். இந்த வீடியோ நம்ம பார்க்க போற பேஷண்ட்டுக்கு L two L three L four லெவல்ல டியூமர் இருந்தது. அதுக்காக அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்க. ஆப்ரேஷனுக்கு அப்புறம் அவங்க கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவரி ஆகி வந்திருக்காங்க. பட் ஆனா ஃபுட் டிராப் ஆனதோ, கால் மதமதப்பு, பேக் பெயின், இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுனது, இதெல்லாம் வந்து குறையல. சுத்தமாவே வந்து வாக்கர் வச்சும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க நடந்துகிட்டு இருந்தாங்க. நம்ம ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒரு தேர்ட்டின் டேஸ் தான் அவங்களால இருக்க முடிஞ்சது. இந்த தேர்ட்டின் டேஸ்ல அவங்களோட பெயின், அந்த நம்னஸ், அவங்களோட வாக்கிங் ஸ்டைல் எல்லாத்தையுமே ஓரளவுக்கு நாங்க மாத்தி கொடுத்துருக்கோம். அவங்க வந்து பிப்டி பர்சன்ட் வரைக்கும் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. சுத்தமாவே வந்து ஃபுட் டிராப் ஆனது, கால் வந்து தூக்கவே முடியாது, தொங்க தான் செய்யும். ஓரளவுக்கு வந்து நல்லாவே மூவ்மெண்ட் ஒரு பிப்டி பர்சன்ட் கிட்ட வரைக்கும் கூட நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க. கண்டினியூ பிசியோதெரபி கொடுக்கும் பொழுது அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வந்துருவாங்க. இப்போ இந்த பிப்டி பர்சன்ட்ல இருக்கிற சுச்சுவேஷனை வச்சு அவங்க ஊருக்கு போறாங்க. அதுக்காக ஒரு ரிவ்யூ கொடுக்குறாங்க. இந்த ரிவ்யூவை பாருங்க. எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு முதுகெலும்புல ஆபரேஷன் பண்ணி அதனால எதுவும் காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தா, சில பேருக்கு எனக்கு கேன்சர் கட்டி வந்துருச்சு, முதுகுல அதுக்காக ஆபரேஷன் பண்ணோம், எனக்கு இடுப்பு கீழே சுத்தமா செயல்படவே இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், அப்படி என்ன கண்டிஷனா இருந்தாலும் சரி, நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்றோம். ரிவ்யூ வருது பாருங்க. Thank you.
என் பேர் Arul Juliet Sumathi, native place Trichy. Spinal operations two times பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது நல்லா இருந்துச்சு. செகண்ட் டைம் பண்ணும்போது லெஃப்ட் சைட் கால் ஃபுல்லாகவே செயலிழந்து போச்சு, உணர்ச்சியே இல்லாமல் இருந்துச்சு. இங்கே ஹாஸ்பிட்டல் வந்தேன், ஒரு த்ரீ ஃபோர் மந்த் கழிச்சு தான் வந்தேன். அப்புறம் பிடிச்சிட்டு தான் வந்தேன். வரும்போது வந்த பிறகு ஃபுட் ட்ராப் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருந்துச்சு. கால் ரொம்ப இப்படி தொங்கிட்டு இருக்கும். இப்போ கொஞ்சம் ஸ்டெடியாக நிற்க ஆரம்பிச்சிருச்சு. கையை பிடிச்சிட்டு நடக்கிற அளவுக்கு கொஞ்சம் ஸ்டெடியாக ஆயிட்டேன். டூ வீலரில் போகும்போது கீழே விழுந்துட்டேன். அந்த கீழே விழுந்த ப்ராப்ளமா என்னன்னு தெரியல, கட்டி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த கட்டி வந்து அந்த ஸ்பைனில் உள்ள நரம்பு அழுத்திட்டு இருக்கிறதுனால தான் லெஃப்ட் சைட் காலில் வலி பரவுது, அது ரொம்ப சிவியர் ஆயிருச்சு, அதனால ஆப்ரேஷன் பண்ணாதான் சரியாகும் அப்படின்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் டைம் பண்ணிட்டேன். பண்ணிட்டு திரும்பி அவங்க ஸ்கூலுக்கு போ போகிறதுனால திரும்பவும் வண்டியில் போகிற ஒரு சுச்சுவேஷன். அதனால வண்டியில் போகும்பொழுது திரும்பவும் லாஸ்ட் இயர் ஏப்ரல் மாதத்துலேருந்து பெயின் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ரொம்ப ஜாஸ்தியாகவும் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. திரும்பி போய் டாக்டரை கன்சல்ட் பண்ணும்போது திரும்பியும் சர்ஜரி தாம்மா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தவிர்க்க முடியாதா, வேறு ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு கேட்டோம். இல்லைம்மா, இது வந்து சர்ஜரி தான் பண்ணணும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொன்ன உடனே முதல் ஆப்ரேஷன் பண்ண உடனே எழுந்திரிச்சு நல்லா நடந்தேன் நடந்துட்டேன்.
நல்லா
ஆப்ரேஷன் பண்ணி ஒன் வீக்லேயே ஃபர்ஸ்ட் ஆப்ரேஷனுக்கு நடந்துட்டேன். செகண்ட் ஆப்ரேஷன் வந்து சிக்ஸ் மந்த் ஆகும் அப்படின்னாங்க. அப்புறம் ஒரு டூ மந்த் த்ரீ மந்த்ல வந்து மோஷன் யூரின் சென்ஸ் எல்லாம் வந்துருச்சு. அதுக்கு பிறகு கொஞ்சம் நடக்கிறதுக்கு ரொம்ப சிரமமா இருந்துச்சு, நடக்க முடியாது. அப்புறம் வாக்கரை பிடிச்சி நடக்கிற அளவுக்கு கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணி சரி பண்ணேன். அப்பவும் தனியாக விட்டுட்டு நடக்க முடியாது. விட்டுட்டு நடக்க முடியாம வாக்கர் இருந்தாதான் நடக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்ததுனால திரும்பி பிசியோ கொடுக்கறதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தான் இங்கே ஹாஸ்பிட்டல் வந்தேன். ஃபுட் ட்ராப் கம்ப்ளீட்டாக இம்ப்ரூவ் ஆயிருக்குங்க sir. Forty to fifty percentage
அவ்வளோ தூரம் இருக்கும். வந்ததுக்கு இந்த பத்து பன்னெண்டு பதினஞ்சு எத்தனை நாள் ஆயிடுச்சு?
thirteen days இன்னையோட தேர்ட்டீன்
தேர்ட்டின் டேஸ் ஆகுது. இந்த தேர்ட்டின் டேஸ்ல வந்து ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் உங்க வாக்கிங் இம்ப்ரூவ் ஆயிருக்கீங்க, ஃபுட் ட்ராப்பும் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, சென்சேஷன் காலை மடக்கு நீட்டுறது, காலை தூக்குறது எல்லாமே நல்லா வந்திருக்கு.
ஃபார்ட்டி இம்ப்ரூவ் ஆயிருக்கு, இம்ப்ரூவ் ஆயிருக்கு, மடக்கி எல்லாமே நல்லா வந்திருக்கு.
தேங்க்யூங்கம்மா.
Thank you sir.